மாநில சுயாட்சி. பேரறிஞர் அண்ணா அவர்களின் மாநில சுயாட்சி பற்றிய இறுதி விருப்பத்தை நிறைவேற்றும் வகையில் இந்தியாவிலேயே முதன்முறையாக மத்திய மாநில உறவுகளை ஆராய்வதற்காக 1969ஆம் ஆண்டில் நீதிபதி ராஜா மன்னர் தலைமையில் நீதிபதி சந்திரா ரெட்டி, டாக்டர் லட்சுமணசாமி முதலியார் ஆகியோரை உறுப்பினராக கொண்ட ஒரு வல்லுநர் குழுவை கலைஞர் தலைமையிலான திராவிட முன்னேற்றக் கழக அரசு அமைத்தது. மத்திய மாநில உறவுகள் குறித்து பரிசீலனை செய்ய நீதிபதி சர்க்காரியா தலைமையில் ஒரு குழுவை 1983ஆம் ஆண்டில் மத்திய அரசு அமைத்தது. மீண்டும் 2000ஆம் ஆண்டில் நீதிபதி வெங்கடாசலையா தலைமையில் ஒரு குழுவை மத்திய அரசு அமைத்தது. அதன் தொடர்ச்சியாக 2004ஆம் ஆண்டு மத்தியில் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி அமைந்தபோது மாநிலங்கள் அதிகாரங்கள் பெறுவதற்குரிய நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுக்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்றக் கழகம் வலியுறுத்தியது. அதன் காரணமாக 2007இல் மத்திய மாநில அரசுகளின் உறவுகளை சீரமைப்பதற்காக நீதிபதி எம். எம். பூச்சி தலைமையில் மத்திய அரசு ஒரு ஆணையத்தை அமைத்தது. அப்போது திராவிட முன்னேற்றக் கழக அரசு வல்லுநர் குழு அமைத்து அவ்வாணையத்திற்கு உரிய பதில்களையும் பரிந்துரைகளையும் அனுப்பியது. எனினும் முக்கியமான இந்த தேசிய பிரச்சனையில் ஆக்கப்பூர்வமான முடிவுகள் எடுக்கப்படாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. ஆகவே மாநில சுயாட்சி மற்றும் மாநில உறவுகள் குறித்து மேலே குறிப்பிடப்பட்டுள்ள 4 குழுக்களின் பரிந்துரைகளையும் முழுமையான விவாதங்களுக்கு உட்படுத்தி மாநிலங்கள் உண்மையான சுயாட்சி பெற்றிடும் வண்ணம் அரசமைப்பு சட்டத்தை திருத்துவதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு முழு ஈடுபாட்டோடு மேற்கொள்ள வேண்டும் என்று திராவிட முன்னேற்றக் கழகம் தொடர்ந்து வலியுறுத்தும். அரசியலமைப்பு சட்டத்தில் பொதுப்பட்டியலில் உள்ள கல்வித்துறையை மீண்டும் மாநில அரசு பட்டியலில் இடம்பெறச் செய்திட முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். ஒன்றிய அரசின் புதிய கல்விக் கொள்கை தமிழ்நாட்டில் கடைபிடிக்கப்பட்டு வரும் சமூக நீதி மற்றும் மொழிக் கொள்கை உள்ளிட்ட பல்வேறு கூறுகளை அழித்து ஒழிப்பதாக அமைந்துள்ளதால் திராவிட முன்னேற்றக் கழகம் அதனை முற்றிலும் நிராகரிக்கிறது. தமிழகத்திற்கென தனியே மாநில கல்விக் கொள்கையை உருவாக்கப்படும். இதற்கென கல்வியாளர்களை உள்ளடக்கிய உயர்நிலை குழு அமைக்கப்பட்டு உரிய பரிந்துரைகள் அடிப்படையில் கொள்கை உருவாக்கப்படும்.